நாளைய தினம் ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை பிறக்கிறதுக்கு முன்னாடி நிலைவாசலில் இதை கண்டிப்பாக வையுங்க. இன்று இரவு வைக்கலாம். அப்படி இல்லை நான் இதை வந்து லேட்டாக தான் பதிவு பார்த்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அமாவாசை அன்று வைக்கலாம். ஸோ முடிந்த வரைக்கும் அமாவாசை பிறக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், கெட்ட சக்தி, கண் திருஷ்டி, தீரவே தீராத கடன் பிரச்சனை, இது எல்லாமே தீர ஆரம்பிக்கும். பண வரவு அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகுது, இந்த மாதிரி எல்லா விஷயமுமே சரியாகும். இதில் இரண்டு விஷயம் சொல்கிறேன். இந்த இரண்டு விஷயத்தில் எது உங்களால் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. ஸோ முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம் பழம், லெமன் இருக்குது பார்த்தீங்களா? ஒரே ஒரு லெமன், புள்ளி இல்லாமல் கொஞ்சம் நல்ல பெரிய சைஸில் பார்த்து வாங்கிக்கோங்க. அதை கட் பண்ணி ரெண்டு பக்கமும் குங்குமம் தடவி அதை வாசலில் வச்சுருங்க. முடிந்த வரைக்கும் அமாவாசை பிறக்கிறதுக்கு முன்னாடி வச்சுருங்க. எந்த நம்ம டைமில் அமாவாசை பிறக்குதோ அதுக்கு முன்னாடி வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், கெட்ட சக்தி எல்லாமே இது உள்வாங்கி வச்சுருக்கோம். அமாவாசை நாள் முழுவதுமே அது கண்டிப்பாக வீட்டில் தான் இருக்கணும். உங்களுடைய நிலைவாசலில் இந்த லெமன் இருக்க மாதிரி எப்பொழுதுமே பார்த்துக்கோங்க. அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் பார்த்துக்கோங்க. என்றைக்கு வந்து இந்த நாட்கள் பிறக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு முன்னாடியே இதை நீங்கள் இரவில் வச்சுருங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் கேட்கலாம், இதை வந்து எப்போ தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ அமாவாசை முடிஞ்சு ஒரு 3 நாள் மொத்தமாக இப்போ இன்றைக்கி வைக்கிறீங்கன்னா இன்று, நாளை, அடுத்த நாள், அதுக்கப்புறமா தூக்கி போட்டுடலாம். அப்படி இல்லை இன்கேஸ் நான் பதிவு லேட்டாக பார்த்துருக்கேன், இல்லை அந்த டைமில் வந்து வைக்க முடியலன்னு நினைக்கிறவங்க அமாவாசை அன்று வைக்கிறவங்க அப்படின்னு பார்க்குறீங்கன்னா அமாவாசை ஒரு நாள் முழுவதுமே அந்த இரவு முழுவதுமே இருக்கட்டும், அடுத்த நாள் தூக்கி போட்டுடலாம். ஸோ இது மாதிரியும் நீங்கள் செய்யலாம். முடிந்த வரைக்கும் அமாவாசை பிறக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வாசலில் இதை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை வச்சுட்டு கூட தூங்க போகலாம். ஏன் நம்ம வாசலில் லெமன் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே வரும்பொழுது நம்மளை பின்தொடர்ந்து வரக்கூடிய எதிர்மறை ஆற்றல், கெட்ட சக்தி எல்லாமே அதில் வந்து அப்சர்வ் ஆகி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லை, அதை தாண்டி வீட்டுக்குள்ளே வராது அப்படின்றது ஒரு ஐதீகம். ஆல்ரெடி வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு தெரியாதுல்ல, நம்ம வந்து அடிக்கடி கெட்ட கனவு வரலாம், உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், பண வரவில் தடைகள் இருக்கும், அடிக்கடி கடன் பிரச்சனை இருக்குது, மருத்துவ செலவுகள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் தான் காரணம். ஸோ அப்போ அதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி லெமன்லாம் வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை நீங்கள் வைக்கலாம். முடிந்த வரைக்கும் வாரம் வாரம் வைக்க பழகிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இன்கேஸ் இந்த மாதிரி வாரம் வாரம் வைக்க முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி அமாவாசை, பௌர்ணமி நாட்களை மட்டும் அந்த ஒரு நாளாவது வச்சு வைக்கிறதுக்கு நீங்கள் பழகி பாருங்கள். கண்டிப்பாக மாற்றம் தெரியும். அடுத்து இரண்டாவது விஷயம், நான் ரெண்டு விஷயம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ரெண்டுமே நீங்கள் முடிச்சுட்டுனா ரெண்டுமே ஃபாலோ பண்ணலாம். இல்லை இந்த ஒரு விஷயம், இந்த லெமன் மட்டும் செய்தாலே போதுமானது. அடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா பூசணிக்காய். நம்ம வந்து சுற்றி போடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அமாவாசை தினத்தில் நிறைய பேர் சுற்றி உடைப்போம், நிறைய பேருக்கு தெரியும் இது எல்லாமே. ஸோ இதை வந்து ஒரு சிலரால் செய்ய முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் வந்து வீட்டில் திருஷ்டி கலைக்கணும், அட் the same time வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கணும், கந்திருஷ்டி நீங்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வாசலில், அதாவது நீங்கள் வீட்டுக்குள்ளே வரீங்க பார்த்தீங்களா, அப்படி வரும்பொழுது உங்களுடைய வலதுபுறம் இல்லை இடதுபுறம் இந்த பூசணிக்காயை அப்படியே வச்சுருங்க. முழு பூசணிக்காய் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம்க்கு அப்புறம், அதாவது ஒரு சிலர் வந்து அங்கே வைக்க அனுமதி இருக்காது, ஸோ அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கும் இல்லை ஃபாரினில் இருக்கும், ஸோ இங்கே எல்லாமே இந்த மாதிரி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க மினிமம் ஒரு அரை மணி நேரமாச்சும் வாசலில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை சும்மா கீழே போட்டு உடைங்க. அதாவது ரொம்ப வேகமாக உடைக்க வேணாம், ஏன்னா பூசணிக்காயை நம்ம அப்படியே கட் பண்ணக்கூடாது. அதனால் அது சும்மா ஜஸ்ட் ஒரு வாட்டி லைட்டாக கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு பக்கமும் குங்குமம் தடவி அதை வாசலில் வச்சுருங்க. லெமன் வைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதையும் வாசலில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம்க்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு அப்புறமா அதை தூக்கி நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுடலாம். இல்லை காலி இருக்குது, இடவசதி இருக்குன்றவங்க அந்த மாதிரி கால் படாத இடத்துல தூக்கி போடலாம். நான் சொல்கிறது அப்பார்ட்மெண்ட்ஸில் இல்லைனா வந்து ஃபாரினில் இருக்கவங்க, அங்கெல்லாம் இடவசதி இல்லை தூக்கி போட முடியாதுன்னு நினைக்கிறவங்க ப்ராப்பராக நம்ம தூக்கி போடுன்ற பட்சத்தில் ஒரு கவரில் போட்டு அதை நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுடலாம். இது மாதிரி ஒவ்வொரு அமாவாசை நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி இடம் இருக்குது, நான் வந்து கட்டி தொங்க விட்டுருக்கேன் பூசணிக்காயை, வாசலெல்லாம் வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இடவசதி இருக்கவங்க இன்னும் ஒரு விஷயம் செய்யலாம். ஒவ்வொரு அமாவாசையும் ஒரு முழு பூசணிக்காயை நீங்கள் உங்களுடைய வாசலில் வச்சுருங்க. அதை மற்றவர்கள் பார்த்துட்டு போகிற மாதிரி தெரிகிற மாதிரி வச்சுருங்க. அடுத்த அமாவாசை வரும் பார்த்தீங்களா, அப்போ அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா உடச்சிடணும். மறுபடியும் இன்னொரு பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து வைக்கணும். ஸோ உடைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கற்பூரம் வச்சு சுற்றி உடைக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதை கட் பண்ணி ரெண்டு பக்கமும் குங்குமம் தடவி கொஞ்சம் நேரம் வாசலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டுடலாம். ஸோ ரெண்டு மெத்தடில் எப்படி வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது வந்து எப்பொழுதுமே நீங்கள் வாசலில் பூசணிக்காய் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மாதம் முழுவதும் அந்த பூசணிக்காய் அப்படியே வாசலில் இருக்கட்டும். அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த அமாவாசையில் அதை நீங்கள் தூக்கி போட்டுடலாம் முடிச்சுட்டு. இது வந்து இடவசதி இருக்குது, நான் வந்து வைக்கலாம், இங்கே எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த பூசணிக்காய் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக வைக்க முடியாதவங்களுக்கு தான் நான் ஒரே ஒரு நாள் சும்மா ஒரு அரை மணி நேரம் வைத்தால் போதும்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருப்பேன். ஸோ உங்களால் எது முடியுமோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி நமக்கு திருஷ்டி கழிக்கணுமோ அதே மாதிரி நம்ம வீட்லேயும் திருஷ்டி கழிக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் கண்டிப்பாக நீக்கணும். அப்படி நீக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பண வர ஆரம்பிக்கும், தடைகள் நீங்கும். இந்த பூசணிக்காய் அடுத்து லெமன், இந்த ரெண்டு விஷயத்தில் எது உங்களால் செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக நாளை தினம் செய்யுங்க. அது மட்டும் இல்லை, இரண்டுமே செய்ய முடியும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இரண்டுமே செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு தடைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். நம்ம வந்து எந்த ஒரு முயற்சி செய்தாலுமே தடைகளாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் தெரியும். இது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் வீட்டுக்கு சுற்றி போட்டுருவோம். அடுத்து நமக்கும் அதே மாதிரி செஞ்சுக்கணும். நம்மளும் கண்டிப்பாக வந்து எப்பொழுதுமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கணும், கண் திருஷ்டி நீக்கணும். ஏன்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ தினம்தோறும் சுற்றி போட முடியல அப்படின்னாலுமே அமாவாசை, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரியான நாட்களை கண்டிப்பாக சுற்றி போடணும். எளிமையாக கற்பூரம் வச்சு சுற்றி வெளியே வாசலில் வைங்க. பெண்கள் வந்து மற்ற எல்லாருக்குமே சுற்றி போட்டுட்டு உங்களுக்கு சுற்றி போட ஆள் இல்லை, வீட்டில் பெரியவங்க இல்லை அப்படின்னு நினைக்கும் பட்சத்தில் நீங்களே உங்களுக்கு ஒரு கைப்பிடி கல் உப்பு வச்சுக்கோங்க இடது கையில். அதை வந்து 3 முறை வலது இடது சுற்றி அதை தண்ணீரில் போட்டுருங்க. அடுத்த நாள் அந்த தண்ணீரை கால் படத்தில் தூக்கி போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நீங்களும் திருஷ்டி கழிச்சிக்கலாம், தவறு கிடையாது. பெரியவங்க இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க மூலமாகவும் நீங்கள் திருஷ்டி கழிச்சிக்கலாம்.
இந்த கண் திருஷ்டி நீக்கிறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. மிளகாய், கொஞ்சம் கல்லுப்பு, கைப்பிடி மண், இந்த மாதிரி கடுகு, இந்த மாதிரி நிறைய பொருட்களை கையில் வச்சு சுற்றி அதை வந்து நெருப்பில் போட்டுருவாங்க. அடுப்பு எரியும் பட்சத்தில் அதில் போட்டுருவாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் கொட்டாங்குச்சி எரிய வச்சு அதில் நம்ம போடுவோம். ஏன்னா அடுப்புலாம் இப்போலாம் எரிய வைக்கிறது இல்லை, கேஸ்க்கு மாறிட்டோம், சிலிண்டருக்கு மாறிட்டோம் அப்படின்றனால இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அதையும் நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து கொட்டாங்குச்சி எரிய வச்சு அதில் வந்து போடுறீங்க அப்படின்னா எல்லாமே கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்கள். ஸோ அந்த மெத்தட்ஸ் வேணும் உங்களுக்கு, எப்படி அதை சுற்றி போடணும் அப்படின்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அந்த சுற்றி போடுற முறையை உங்களுக்கு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு எளிமையாக செய்து காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நார்மலாக கற்பூரமும் கல்லுப்பு இதை சுற்றி போடுவோம். அந்த மிளகு வரமிளகாலாம் வச்சு இது பண்ணுவோம். வலம்புரி இடம்புரின்லாம் சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது எல்லாமே நம்ம வாங்கி வச்சுட்டு ப்ராப்பராக சுற்றி போடும் பொழுது கண்டிப்பாக இன்னும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். ஸோ அந்த மெத்தட்ஸ்லாம் உங்களுக்கு தெரியலன்ற பட்சத்தில் நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோடையே எடுத்து போடுறேன். அதை நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமைகளை கூட நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு திருஷ்டி கழிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், நம்மளுடைய ஆறாவட்டம் பார்த்திங்கன்னா எப்போவுமே பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம செய்யக்கூடிய வேலைகளும் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ அது வந்து நமக்கு ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, நெகட்டிவ் வைப்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை வெற்றி கிடைக்கிறது ரொம்ப தாமதமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சுற்றி போடும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸும் கிடைக்க ஆரம்பிக்கும், கந்திருஷ்டியும் நீங்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். நம்ம வந்து அவசர கால உலகத்தில் வேலைக்கு போயிட்டு பரபரப்பாக இருக்கக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தவற விட்டுறோம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் தொடர்ந்து செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, கெட்ட சக்தி, எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் நீங்கும். உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு ஆகாச கருட கிழங்கு வாசலில் கட்டுறதை பற்றி உங்களுக்கு பதிவு சொல்லியிருக்கேன். ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த கிழங்கு வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கண்டிப்பாக நாளை தினம் அதை மறக்காமல் வாசலில் கட்டுருங்க. ஏன்னா அந்த கிழங்கு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து செடி வளரும்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து ஒரு உயிர் இருக்க மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த செடி வளர வளர நம்முடைய பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, கெட்ட சக்தி அதை உள்வாங்கி வச்சுக்கும். அப்படி ஏதாச்சும் கெட்ட சக்தி இருக்குன்னா அந்த கிழங்கு சுருங்கிடும். ஸோ இது வந்து 2-3 தடவை சுருங்கிடுச்சுனாலும் மறுபடியும் புது கிழங்கு வாங்கி கட்டிட்டு நீங்கள் தொடர்ந்து இதை வந்து கட்டி வைங்க வாசலை. உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நாளை தினம் அதையும் தவறாமல் செய்யுங்க. இன்கேஸ் அந்த கிழங்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் எப்போ உங்களுக்கு கிடைக்குதோ அப்போ நீங்கள் அதை செய்யுங்க. வளர்ப்பிறையாக பார்த்து செய்யுங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாம பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.